நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செஞ்சாலும் இப்பொழுது ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு கிடைத்த பரிசுதான் கிடைக்கும். ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு இன்று வரை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. என்றால் இந்திய கூட்டணி என்ற போர்வையிலே இன்றைய முதலமைச்சர் குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அந்த விவசாயிகளுக்கு பரிந்து பேசி நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெற்றுத் தராத முதலமைச்சர் இந்த நாட்டிற்கு தேவைதானா? திரு ஸ்டாலின் அவரும் உதயநிதி ஸ்டாலின் பேசுவதெல்லாம் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இல்லத்து அரசியலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமத்தை வழங்குவதாக தம்பட்டம் அடிக்கிறார். நான் வேறு வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்கிறாரு. திமுக வந்தாவே கரண்ட் கட்டு வந்துடும். கரண்டுக்கும் திமுகவுக்கு ரொம்ப நெருக்கம் உண்டு. ஆக விடியா திமுக அரசு வந்தாவே பவர் கட்டு வந்துடும். அந்த காலகட்டத்திலே சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட வேண்டும். மேதக ஆளுநர் உத்தரவின் பேரிலே சட்டப்பேரவைத் தலைவர் பெரும்பான்மையை நீங்கள் சட்டமன்றத்திலே நிரூபிக்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டுடன் அதை ஓட்டெடுப்பு விடுகின்ற பொழுது என்னென்ன கூத்து நடந்தது என்று எல்லா தொலைக்காட்சியிலையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் யார் என்றும் தெரியும். அன்றைய தினமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயம் புரட்சி தலைவி ஆத்மா அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எண்ணியது இன்றைக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செஞ்சாலும் இப்பொழுது ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு கிடைத்த பரிசுதான் கிடைக்கும். இந்த இயக்கம் தெய்வ சக்தி உள்ள இயக்கம், தெய்வ சக்தி உள்ள தலைவர்கள் தோற்றுவித்த இயக்கம், கட்டி காத்த இயக்கம். இந்த இயக்கத்திற்கு எவர் ஒரு துரோ எவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர்களை தானாக அழிந்து போய்விடுவார். இது ஏழை மக்கள் உழைப்பால் உயர்ந்த இயக்கம். தொண்டர்கள் இரவு என்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளா விட்டு மக்களுக்காக சேவை செய்வதற்காக உழைக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவேதான் எத்தனையோ முறை இந்த இயக்கத்தை திமுக ஒடுக்க, உடைக்க, முடக்க நினைத்தது. அத்தனையும் இன்றைக்கு தவிடுபொடி ஆக்கியது உங்கள் துணையோடு. இன்றைய தினம் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது. இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் மக்கள் கேட்கின்றார்கள். இன்னைக்கு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீர் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வழங்க முடியாது என்று கர்நாடக அரசு தெரிவிக்கின்றது. இல்ல திராணி தெம்பு இருந்தா உடனே முதலமைச்சர் தகுந்த பதில் அறிக்கை விட்டிருக்கணும். விடல. தமிழ்நாட்டு விவசாயிகள் பற்றி கவலை இல்ல, தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்ல. அதிமுக அரசு பெற்று தந்த தீர்ப்பை கூட அமல்படுத்தாத கையிலாகாத அரசு விடியா திமுக அரசாங்கம். நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் ஒவ்வொரு மாதமும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மாதம் மாதம் நமக்கு கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விட வேண்டும். அதுதான் சட்டம். அதுதான் காவிரி மேலாண்மை ஆணையம் ஒவ்வொரு மாதம் கூடி நமக்கு விட வேண்டிய தண்ணீரை, கர்நாடக அரசு விட வேண்டிய தண்ணீரை முறையாக திறந்து விடுவதற்கு ஆணையத்தின் மூலமாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் நேற்றைய தினம் கர்நாடக அரசு தெளிவாக சொல்லிவிட்டது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீரை எங்களால் தர முடியாது, ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு இன்று வரை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. என்றால் இந்திய கூட்டணி என்ற போர்வையிலே இன்றைய முதலமைச்சர் குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நம் மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு திமுக ஒரு பின்னடைவு, இன்றைக்கு மக்களிடத்தில் ஒரு கொந்தளிப்பு, வெற்றி பெற முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. கூட்டணியை நம்பி அவர் இந்த தேர்தலில் நிற்கின்றார். இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை இருபத்தி ஆறு கட்சிகள் சேர்ந்து ஒன்றாக அமைத்தது. அந்த கூட்டணியிலே முதற் கூட்டம், இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடந்தது. அப்பொழுது நம்முடைய இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெங்களூர் செல்கிறார். அங்கே இருக்கின்ற கர்நாடக நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவரை சால்வை அளித்து வரவேற்கிறார். அந்த கூட்டத்திலே முதலமைச்சர் இடம்பெறுகிறார், கர்நாடக முதலமைச்சர் இடம்பெறுகிறார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இடம்பெறுகின்றார்கள். நமக்கு வழங்க வேண்டிய பங்கு நீரை அப்ப கேட்டு பெற்றிருந்தால் நிச்சயம் நமக்கு திறந்து விட்டுப்பார். அந்த காலகட்டத்தில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது டிஎம்சி தண்ணி கர்நாடக தர வேணும், தரவில்லை, திறந்து விடவில்லை. அது மட்டுமல்ல, அப்படி கோரப்பா ஒண்ணும் இல்லப்பா, கோரு கோரு குப்பைக்கு தீ வச்சிருக்கிறாங்க வை. அதோட திரு ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் மேட்டூருக்கு நேராக வந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விடுவதாக பத்திரிகைகளை செய்தி வெளியிட்டு, அப்பொழுது மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கின்ற பொழுது பேசுகிறார், நானும் டெல்டாக்காரன் என்று வீரவசனம் பேசிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வீரவசனம் பேசி தண்ணீரை திறந்து விட்டார் குறுவை சாகுபடிக்கு. டெல்டா பாசன விவசாயிகள் ஆகா திரு ஸ்டாலின் அவர்கள் குறுவை சாகுபடிக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்து விட்டு விட்டார்கள், நாமும் குறுவை சாகுபடி பயிர் செய்யலாம் என்று அவர்களும் சுமார் அஞ்சு லட்சம் ஏக்கர்ல குறுவை சாகுபடி பயிர் செய்தார்கள். ஆனால் ஒன்றரை மாதம் கழித்து மேட்டூர் அணை வர தண்ணீர் குறைந்து விட்டது.
அங்க இருக்கின்ற டெல்டா பாசனத்தில் இருக்கின்ற பயிர்களுக்கு போதிய தண்ணீர் இல்லை, காய்கின்ற சூழ்நிலை. அப்பொழுதுதான் இந்தியா கூட்டணிக்கு பெங்களூர் சென்றார். உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டு மக்கள் மீது விவசாய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் தாராளமாக கேட்டு நமக்கு வழங்க வேண்டிய நீரிலிருந்து பங்கு நீரை ஒரு பத்து டிசிபி தண்ணீரை நீங்கள் வழங்கினால் அஞ்சரை லட்சம் குறுவை சாகுபடி விவசாயிகள் பயிரிட்டிருக்காங்க, அதையெல்லாம் காப்பாற்றிருக்கலாம். அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. இந்திய கூட்டணியில் இதை பேசினால் நம்ம ஏதாவது இந்த கூட்டணியிலிருந்து விலக்கி விடுவார் என்ற அச்சத்தின் அடிப்படையிலே அவரிடத்திலே இந்த கோரிக்கையை வைக்கல. உண்மையிலே கோரிக்கை வைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தால் மனிதாபிமானுடன் அவர்கள் அந்த பத்து டி தண்ணீரை திறந்து விட்டிருந்தால் சுமார் மூன்று லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி பயிரை காப்பாற்றிக்கலாம். நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே சொல்கிறேன். ஒரு விவசாயி சாதாரணம் அல்ல. இரவென்று பகல் என்று பாராமல் உழைத்து அந்த பயிரை வளர்த்து அறுவடை செய்கின்ற வரை ஒரு குழந்தையை பாதுகாப்பதை போல பயிரை பாதுகாத்து அறுவடை செய்கின்றவர் விவசாயி. அப்படி விவசாயி துன்பத்திலே துயரத்திலே வாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அந்த விவசாயிகளுக்கு பரிந்து பேசி நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெற்றுத் தராத முதலமைச்சர் இந்த நாட்டிற்கு தேவைதானா? என்று அந்த விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்திலே சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு ஏதாவது இயற்கை பேரிடர், வறட்சி, புயல், வெள்ளம் வந்தா அந்த பயிர் பாதிக்கப்பட்டா அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இன்சூரன்ஸ் மூலமாக ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் பெற்று தரப்படும். இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில விவசாயிகள் செஞ்சோம். ஆனா விடியா திமுக ஆட்சியில விவசாயிகளை எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறது என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இதுவரை தேர்தல் பிரச்சாரம் கிட்டத்தட்ட அவரும் ஒரு பதினஞ்சு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அவருடைய மகன் இருபத்தஞ்சு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்கிறார். ஒரு கூட்டத்திலேயாவது விவசாயிகளை பற்றி பேசினார்களா? ஒரு பொதுக்கூட்டத்திலேயாவது உழைக்கின்ற விவசாயிகளை பற்றி பேசினார்களா? விவசாய துன்பத்தை பற்றி பேசினார்களா? விவசாய தொழிலாளி பற்றி சிந்தித்தார்களா? எண்ணி பாருங்கள். அதே இப்படி உழைப்புக்காக பிறந்த அந்த விவசாயிகளை புறக்கணிக்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த உழைக்காக உழைப்பை நம்பி வாழுகின்ற அந்த விவசாயி விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கின்ற அரசு, விவசாயிகளை காப்பாற்றுகின்ற, விவசாய தொழிலாளியை காப்பாற்றுகின்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள். இன்று வரை மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு பத்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றல.
அதுவும் எங்க பார்த்தாலும் திரு ஸ்டாலின் அவரும் உதயநிதி ஸ்டாலின் பேசுவதெல்லாம் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இல்லத்து அரசியலுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமத்தை வழங்குவதாக தம்பட்டம் அடிக்கிறார். நான் வேறு வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்குறாரு. எல்லாம் உங்க பணங்க, ஏதோ வரி பணத்துல தான் கொடுக்குறாரு. ஏன்னா இவர் வீட்டு பணத்துல இருந்து கொடுக்குற நினைச்சுக்காதீங்க. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு உதவித்தொகை, ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அண்ணா திமுக கொடுத்தது. நம்ம பகுதியெல்லாம் வெற்றி வாகை சூரியர்கள். சில பகுதியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் வெற்றி பெறாத காரணத்திலே எதிர்கட்சி வரிசையிலே இருக்கின்றோம். அதுவும் இருபத்தி ஏழு மாதங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே நானும் இங்கே இருக்கின்ற அண்ணன்மார்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே குரல் கொடுத்ததின் விளைவு, இந்த விடியா திமுக ஆட்சிக்கு அழுத்தம் கொடுத்ததின் விளைவு, அண்ணா திமுக பொதுக்கூட்டத்திலே தொடர்ந்து பேசியது காரணத்தினாக ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டீங்களே, மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்புன்னு சொன்னீங்க, ஏன் கொடுக்கல அப்படின்னு தொடர்ந்து நாங்க அழுத்தம் கொடுத்தோம். அதனால வேற வழி இல்லாத ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தி ஏழு மாதம் கழிச்சுதான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் குடும்ப உரிமை தொகை கொடுத்தாங்க. சும்மாலாம் கொடுக்கல, நாங்க வச்ச கோரிக்கை, நாங்க கொடுத்த அழுத்தம். அதே போல பேருந்துல இன்றைக்கு நம்முடைய மகளிர் ஏறினா கட்டணம் இல்லாம இலவசமா பயணம் செய்யலாம்னு சொன்னாங்க. அப்போ தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க? எல்லா நகர பேருந்துகளிலும் இலவசமாக மகளிர் பயணம் செய்யலாம். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னுக்கும் பஸ்ஸுடைய முன்பகுதியும் பின்பகுதியும் பிங்க் கலர் அடிச்சு இந்த பஸ்ல ஏறினா தான் கட்டணம் இல்லாம பெண்கள் பயணம் செய்யலாம். அதுல அஞ்சு பஸ்ல ஒரு பஸ் தான் அந்த முன்னும் பின்னும் பிங்க் கலர் அடிச்சு இயக்கிட்டு இருக்காங்க. பல இடத்துல பஸ்ஸே நிறுத்திட்டாங்க, ட்ரிப்பை தடை பண்ணிட்டாங்க. நாலு ட்ரிப் போயிட்டு இருந்து மூணு ட்ரிப் தான் போயிட்டு இருக்குது. அது ஓட்ட ஒழுகிற பஸ், அந்த பஸ்ஸை நம்பி ஏற முடியல. இன்னைக்கு சிவகங்கையில அங்க இருக்கின்ற பேருந்து ஓட்டுநர் ஒருத்தர் நேரா கொண்டு கலெக்டர் நிறுத்தி டயரை கட்டுறார். இப்படி பாருங்க, டயர் எல்லாம் நூல் வந்துட்டுது, இதை வச்சு நான் எப்படி ஓட்டுறதுன்னு. அங்க பிரேக் பிடிக்காது, லைட் இல்ல, டீசலும் இல்ல, வழியில நின்று போயிருது. இப்படிப்பட்ட நிர்வாக திறமையற்ற பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அதான் நாங்க சுட்டி காட்டுறோம். ஒரு திறமையான நிர்வாகம் அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தது. இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் பண்றாங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, சத்துணவு அமைப்பாக போராட்டம் பண்றாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. போராட்டம் நடைபெறாத நாளே இல்ல, எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக விடியா திமுக ஆட்சியில மக்கள் பட்டது துன்பம் தான். ஆக இந்த ஆட்சியில வேதனை தான் மிச்சம். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பல குறிப்பிட்டாங்க. ஆட்சிக்கு வந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். உயர்த்திருக்காங்களாமா? பேச மாட்டேங்கிறீங்களாமா? ஆஹ் உயர்த்தல. நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க, அதுவும் செயல்படுத்தல. ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்க, போட்டாங்களா? இன்னைக்கு வங்கியில அந்த நம்முடைய இளைஞர்கள் கல்வி கடன் வாங்கினாங்க, ரத்துனாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? தாலிக்கு தங்கம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் உயர்த்தினாங்க, திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க. திட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க. எவ்வளவு ஆட்சிக்கு வந்தா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு எடுத்துட்டு இருக்காங்க. அது மாதந்தோறும் கணக்கீடு தான் சொன்னாங்க, இப்ப அப்படியே செய்யறாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்து விட்டது. நகர பகுதியில பேரூராட்சி பகுதியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் பீக் அவர் மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி டபுள் சார்ஜ் கரண்ட். ஆக இப்படி விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்களை வாட்டி வதைக்கின்ற வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட திமுக வந்தாவே கரண்ட் கட்டு வந்துடும். கரண்டுக்கும் திமுகவுக்கு ரொம்ப நெருக்கம் உண்டு. ஆக விடியா திமுக அரசு வந்தாவே பவர் கட்டு வந்துடும். ஆனா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை தடையில்லா மின்சாரம் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற வரை எல்லா துறைகளும் சிறந்து விளங்கியது. இன்றைக்கு தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். ஒரு சிறப்பான நிர்வாகம், துறை துறை வாரியாக இந்திய அளவில் தேசிய அளவில் விருதுகளை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. உள்ளாட்சித்துறை அமைச்சர், முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அவருடைய துறையில நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றோம். நூற்றி நாற்பது தேசிய விருதுகளை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அந்த திட்டத்தின் வாயிலாக தொடர்ந்து நாலு ஆண்டு காலம் விருதுகளை பெற்றோம். விவசாய உற்பத்தி இந்தியாவிலே நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உணவு தானிய உற்பத்தி பெருக்கி கிறிஸ் கருமான் என்ற உயர்ந்த விருதை நாம் பெற்றோம். சமூக துறையில உயர்வு, மின்துறையிலே மின்சார துறையிலே விருது, போக்குவரத்து துறை விருது. எதற்காக சொல்லிட்டு சொன்னால் ஒரு நிர்வாகம் எப்படிப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பது இதுவே சான்று. திமுக ஆட்சியில எந்த விருது பெற்றிருக்காங்க? எல்லாம் ஊழல், ஊழல் துறையே இல்ல. இந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இது சரியா செய்யறாங்க.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு பி அருணாச்சலம் அவர்கள் உங்களுடைய வீட்டில் ஒருவராக இருக்கின்றார். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அது வேண்டாம்ப்பா நமக்கு, இதுக்கே அவன் பொறுத்துக்க மாட்டேங்கிறான். ஸ்டாலின் ஸ்டாலின் பொறுக்க மாட்டேங்கிறான். அவர் பிரைம் மினிஸ்டர் கனவுல இருக்காரு, அனுப்பிச்சு விட்டுருங்க. அங்க போறதுக்கு வழி இல்லை. ஏன்னா சட்டில இருந்தா தானே ஆப்பையில வரும். அது மட்டும் இல்ல, இந்த நான்கு சட்டமன்ற தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி, பெருந்துறை கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாண்பு அம்மா அவர்கள் தனியாக இயக்கத்தை தோற்றுவித்த போது சேவல் சின்னத்திலே வெற்றி பெற்றது இந்த நாலு தொகுதி. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா திமுக கோட்டை என்று நாலு தொகுதியும் நீங்கள் நிரூபித்து காட்டுகின்றீர்கள். ஆகவே நான்கு சட்டமன்ற தொகுதியும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகின்றது. ஈரோடு மாவட்டம் எப்பொழுதும் அண்ணா திமுக கோட்டை, புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, அம்மாவுடைய காலத்திலும் சரி. அப்படிப்பட்ட வலிமிக்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் திரு பி அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.